ஓகே, பார்சல் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்களே லைவ்ல இருக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. நான் பாரதி, அவர் நீங்க இருக்கிற மாதிரி புட்டு இருக்காரு பாரு, போட்டுக்கிட்டு இருக்காரு பாருங்க. தெரியாதப்பா. வணக்கம் பிரவீன் ரித்து, வணக்கம் சொல்றாங்க. வாங்க. எங்கம்மா திண்டிவனம் கிட்ட போயிட்டீங்களா? இல்லை இங்கே 5:30 மணி 6:30 மணிக்கு போயிருந்தா கூட இந்நேரம் நீங்கள் செங்கல்பட்டு இது தாண்டி மதுராந்தகம் தாண்டி போயிருக்குமே. இல்லைப்பா, அவங்க தேவக்கோட்டை போகிறாங்க. தேவக்கோட்டை. ஆமாம், பாண்டிச்சேரியில் தேவக்கோட்டை போகிறாங்க. அங்கே நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, அதை அட்டன் பண்ணிவிட்டு, அதனால தான் லைவ் இன்னைக்கு இல்லை. அதனால தான் இப்போ நான் லைவ்ல வந்தேன். வேற யாருக்கும் தெரியாது இந்த இது. லதா அம்மா, எல்லாருக்கும் அதை சொல்லுமா, லைவ் என்னோட சேனலில் இது பண்ண சொல்லு. வைரமுக்கெல்லாம் கூட தெரியாது அந்த சேனல், யாருக்குமே தெரியாது. பிரவீன் தெரியாது, பிரவீன் ரித்துக்கு தெரியும், மனோ கார்த்திக் தெரியும், இருக்கிறவங்களுக்கு தெரியும். மற்றவங்களுக்குலாம் யாருக்கும், நம்ம அருவி அம்மாவுக்கு தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது. அதனால தான் சரி பார்த்தாங்கன்னா ஃபோட்டோ வச்சு வருவாங்கன்னு தான் நான் உன்னோட ஃபோட்டோ வச்சேம்மா. ஆமாம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? மனோ கார்த்தி சாப்பிட்டியாப்பா? மனோ போயிட்டு வந்தாச்சா? சாமி மலை போயிட்டு வந்தாச்சா? அங்கே தான் நம்ம பாக்கியலட்சுமி சிஸ்டர் அங்கே தான் இருக்காங்க. அங்கே நம்ம பாக்கியலட்சுமி சிஸ்டர் அங்கே தான் இருக்காங்க. பாக்கியலட்சுமி கிரியேஷன். அவங்க மெயின் ரோடு போகிற வழியிலே வீடு, சுவாமி மலை போகிற வழியிலே வீடு அவங்களுக்கு. அவங்களும் ரொம்ப நாளாக கூப்பிட்டுன்னு வரணும். அப்படியே ஒரு ரவுண்டு வரணும். பேசியிருந்தோம், நேற்று தான் பேசணும் நானும் அம்மாவும். பார்க்கலாம் எப்படி நமக்கு பயணம் வழி வகுக்குதுன்னு தெரில. புன்னகை பயணமும் எழில் பயணமும் ஒன்றா சேர்ந்து தான் அங்கெல்லாம் போகணும். ஆமாம். ஓகே விக்கி. இன்னும் இனியா சாப்பிட்லம்மா, இன்னும் நானும் சாப்பிடல. சாப்பாடு தான் சாப்பிட்ற மாதிரி பிளான். இல்லைன்னா மோர் அடித்து சாப்பிட்டு படுத்துக்கலான் இருக்கேன். மாமா என்ன பண்ணுறாங்க தியாகராஜன்? இது நல்ல ஐடியாவா இருக்கே. யாரோட ஃபோட்டோ வேணா பின்னாடி வைக்கலாம். அது இன்னைக்கு எதாச்சியா டைம் யாருமே வரலையான்னு சொல்லிட்டு போயிட்டு டச் பண்ணாக்கா வந்தது. ம். அவர் பாரு தியாகராஜன் பாரு, எத்தனை ஐடியிலேருந்து வராப்புல பாரு. வேற யார் இருக்கீங்க லைவ்ல? வாங்க. ஐயா ராதா ஐயா சாப்பிட்டாச்சுங்களா? தோசை சாப்பிட்டீங்களா? தோசை சாப்பிட்டீங்களா ராதா ஐயா? அப்பா நான் உங்க பின்னாடி தான் நிக்கிறேன்.
ஐயோ ஐயோ, இது நல்லா தானே இருக்கு. இது அப்படியே மாற்றிக்கிட்டே இருக்கலாம். ஒன்று ஒன்றா மாற்றலாம். என்ன மாதிரி ஒன்றா மாற்றலாம். அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு வரலாம். என்ன மாதிரி மாற்றலான்னு பாருங்க. ம் WhatsApp document, okay, photos, select album. வாங்க, வேற யார் யார் எங்கெங்கே இருக்கீங்களோ எல்லாருமே வாங்க லைவ்ல. லைவ்ல எல்லாரும் வரணும். யாரும்லாம் தப்பிக்கலாம் முடியாது. சரிங்களா? ஆமாம், எல்லாருமே வரணும் லைவுக்கு வாங்க. இப்போ பார் ராதாகிருஷ்ணன், எப்படி டின்னர் ஓவராப்பா? இன்னும் இல்லை, இன்னும் இல்லைப்பா. இன்னைக்கு தயிர் சாதம் தான் நைட்டுக்கும். டின்னர் எல்லாம் 8 மணிக்கு முடிக்கணும். அதுதான் உடம்புக்கு நல்லது. அறிவுரை இல்லை, பழக்கத்துக்கு வரணும். இல்லைப்பா இல்லைப்பா, எப்பவுமே சாப்பிட்ருவோம். எப்படியும் 9:30க்கெலாம் சாப்பிட்ருவேன். இன்னைக்கு சரியாக வரல இன்னைக்கு. அதனால் கொஞ்சம் வயிறு ப்ராப்ளத்தினால வெறும் மோர் சாப்பிட்டு முடிச்சிடலான் இருக்கேன். வேற ஒன்றும் இல்லை.